வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் எழுநூற்று ஒன்று முதல் எழுநூற்று பத்து வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. எழுநூற்று ஒன்று. தென்னைவாய்க் கிடைத்த செவ்விள நீரே தென்னைவான் பலத்திற் றிருகுதீம் பாலே. தென்னையின் உச்சியிலிருந்து கிடைக்கும் செவ்விள நீர் போலவும், தென்னைவான் கனிந்தெடுக்கும் மிக இனிய பால் போலவும் அருட்பெருஞ்ஜோதி இனிமையாக உள்ளது. எழுநூற்று இரண்டு. நீர்நசை தவிர்க்கு நெல்லியங்கனியே வேர்விளை பலவின் மென்சுவைச் சுளையே. தண்ணீரின் தாகத்தையும் தீர்க்கும் நெல்லிக்கனி போலவும், வேரில் விளையும் பலாவின் மென்மையான இனிப்புப் பகுதி போலவும் அது திகழ்கிறது. எழுநூற்று மூன்று. கட்டுமாம் பழமே கதலிவான் பழமே இட்டனர் சுவைசெய் இலந்தையங்கனியே. சத்து நிறைந்த பழங்களாகவும், கதலிப்பழம், இலந்தைப்பழம் போன்ற இனிய சுவைகள் அனைத்தாகவும் அருட்பெருஞ்ஜோதி வெளிப்படுகிறது. எழுநூற்று நான்கு. புனிதவான் ரருவிற் புதுமையாம் பலமே கனியெலாங் கூட்டிக் கலந்ததீங் சுவையே. தூய மலை அருவிகளில் விளையும் புதுமையான பழங்கள் அனைத்தையும் சேர்த்து கலந்து இனிய சுவை போல அது உள்ளது. எழுநூற்று ஐந்து. இதந்தரு கரும்பி லெடுத்ததீங் சாரே பதந்தரு வெல்லப்பாகினின் சுவையே. கரும்பிலிருந்து எடுக்கப்படும் இனிய சாறாகவும், வெல்லப்பாகில் கிடைக்கும் நச்சுவையாகவும் அருட்பெருஞ்ஜோதி இனிமை தருகிறது. எழுநூற்று ஆறு. சாலவே இனிக்குன் சர்க்கரை திரளே ஏலவே நாவுக்கினியகற்கண்டே. மிக மிக இனிக்கும் சர்க்கரைத் துகளாகவும், நாவுக்கே இனிமை தரும் கற்கண்டாகவும் அது விளங்குகிறது. எழுநூற்று ஏழு. உலப்புறா தினிக்கு முயர்மலை தேனே கலப்புறா மதுரங் கனிந்தகோர் தேனே. எப்போதும் இனிமை குறையாத உயர்மலை தேனாகவும், கலப்பில்லா தூய தேனாகவும் அருட்பெருஞ்ஜோதி உள்ளது. எழுநூற்று எட்டு. நவையிலா தெனக்கு நண்ணிய நறவே சுவையிலான் திரட்டிய தூயதீம் பதமே. குறை ஒன்றும் இல்லாமல் எனக்கருகே வந்து எல்லா சுவைகளையும் ஒருங்கே கொண்ட தூய இனிப்பாக அது திகழ்கிறது. எழுநூற்று ஒன்பது. பதம்பெறக் காய்ச்சிய பசுநரும் பாலே இதம்பெற உருக்கிய விளம்பசு நெய்யே. சுவை பெற காய்ச்சிய பசும்பாலாகவும், நலன் தர உருக்கிய வெண்மையான நெய்யாகவும் அருட்பெருஞ்ஜோதி அமைகிறது. எழுநூற்று பத்து. உலர்ந்திடா தென்று முறுபடித்தாகி மலர்ந்துநல் வண்ணம் வயங்கிய மலரே. எப்போதும் உலராத ஒரே நிலையாக இருந்து அழகிய நிறத்துடன் மலர்ந்து மணக்கும் மலர் போல அருட்பெருஞ்ஜோதி விளங்குகிறது.